மகரிஷி வால்மீகி ஜெயந்தியை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் ஆதிகவி வால்மீகி இயற்றிய ராமாயணம் மனித சமூகத்திற்கு பகவான் ஸ்ரீராமரின் எழுச்சியூட்டும் கதையையும் லட்சிய வாழ்க்கை விழுமியங்களின் மரபையும் வழங்கியுள்ளது என்று கூறியுள்ளார். இந்திய கலாச்சாரத்தின் அடித்தள தூண்களில் மகரிஷி வால்மீகியும் ஒருவர் என்று குறிப்பிட்டுள்ள குடியரசுத் தலைவர் மக்கள் அவரது கொள்கைகளை பின்பற்றுவார்கள் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் மகரிஷி வால்மீகி ஜெயந்தியை முன்னிட்டு நாட்டு மக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறியுள்ளார். அவரது நல்லொழுக்கமும் லட்சியவாதமும் நிறைந்த சிந்தனைகள் பண்டைய காலத்தில் இருந்தே நமது சமூகத்திலும் குடும்பங்களிலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன என்று அவர் கூறியுள்ளார். சமூக நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்ட வால்மீகியின் சித்தாந்த ஒளி எப்பொழுதும் நம் நாட்டு மக்களை ஒளிரச் செய்யும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் ராமாயணத்தின் ஸ்ரீராமரின் வாழ்க்கை தத்துவத்தை சித்தரித்த மகரிஷி வால்மீகி மனிதநேயம், மரியாதை, நேர்மை ஆகிய நற்குணங்களை அனைத்து மக்களிடமும் கொண்டு சென்றார் என கூறியுள்ளார். ராமாயணம் மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டும் நெறிமுறைகளை வழங்கியதோடு அது என்றென்றும் நிலைத்திருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மகரிஷி வால்மீகி தனது வாழ்க்கை தத்துவத்தின் மூலம் உண்மை, நீதி, அன்பு, நேர்மை ஆகியவற்றின் பாதையில் செல்ல மனித குலத்திற்கு ஊக்கமளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். நமது உள்நாட்டு பாதுகாப்பின் தூணாக இருக்கும் அதிவிரைவு படைக்கு அதனை நிறுவிய இந்நாளில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதன் பணியாளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்தியாவின் அதிரடி விரைவு படை அபார துணிச்சலுடனும் தியாகத்துடனும் தொழில்முறையில் சிறந்து விளங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் ஏற்கனவே முடிவு செய்துள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் திருத்தப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக, பீகாரில் சிறப்பு திருத்த முயற்சி தூய்மையான மற்றும் துல்லியமான வாக்காளர் பட்டியலை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு செயல்படுத்தப்பட்டதாக தலைமை தேர்தல் ஆணையர் கூறினார். சொந்த நாட்டு மக்கள் மீது குண்டு வீசி படுகொலை தாக்குதல் நடத்தியுள்ளதாக பாகிஸ்தான் மீது ஐநா சபையில் இந்தியா மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. ஐநா பாதுகாப்பு சபை விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரிஷ், இந்தியா மீது குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் கற்பனை வசை பாடலில் பாகிஸ்தான் ஈடுபட்டுள்ளதாக கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு ஆபரேஷன் சர்ச்லைட் என்ற பெயரில் பாகிஸ்தான் ராணுவம் நான்கு லட்சம் பெண்கள் மீது படுகொலைக்கு சமமான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். சொந்த நாட்டில் நடக்கும் மனித உரிமை மீறல்களை உலகின் பார்வையில் இருந்து மறைக்கும் வகையில் பாகிஸ்தான் திசை திருப்பல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
வீரமங்கை வேலு நாச்சியாரின் படை தளபதியான குயிலியின் நினைவு தினத்தையொட்டி பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மரியாதை செலுத்தியுள்ளார். ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனத்தில் இருந்து நம் பாரத தேசத்தை மீட்டெடுக்க பெண் போர்ப்படையை திரட்டிக் கொண்டு சிவகங்கை சீமையை மீட்க வீரத்துடன் புறப்பட்டார் குயிலி என்று அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். கோச்சடையில் மல்லாரி ராயனையும், அடுத்ததாக திருபுவனத்தில் மல்லாரி ராயனின் தம்பி ரங்கராயனையும், மானாமதுரையில் மார்டினஸ் பிரைட்டன் போன்ற வெள்ளைக்கார அதிகாரிகளையும் நவாபின் படைத்தளபதியான பூரிகானையும் கொன்று குவித்து வெற்றியோடு முன்னேறியது நாச்சியாரின் படை என்று அவர் கூறியுள்ளார். சிவகங்கை கோட்டையில் ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருந்த கிடங்கில் தன் உடலுக்கு தீயிட்டு வெற்றிவேல் வீரவேல் என முழக்கமிட்டு குதித்து தற்கொலை படையாக மாறி இழந்த சிவகங்கையை மீட்பதற்காக வீர தியாகம் செய்த குயிலியை போற்றி வணங்குவோம் என்று நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க செனட் சபையில் நிதி மசோதாக்களுக்கு ஒப்புதல் கிடைக்காத நிலையில் அரசின் நிதி முடக்கம் ஒரு வாரத்தை எட்டியுள்ளது. நிதி முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் அமெரிக்க செனட் தொடர்ச்சியான தீர்மானங்கள் மற்றும் நிதி மசோதாக்கள் மீது வாக்களித்தது. இருப்பினும் ஜனநாயக கட்சி மற்றும் குடியரசுக் கட்சி ஆகிய இரண்டு கட்சிகளின் தீர்மானங்களும் முன்னெடுக்க தேவையான அறுபது வாக்குகளை பெற தவறிவிட்டதால் முடக்கம் அதன் ஏழாவது நாளை எட்டியுள்ளது. செனட் வாக்கெடுப்பை தொடர்ந்து அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு சமூக ஊடக பதிவில் முடக்கத்திற்கு ஜனநாயக கட்சியினரே காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார்.